சுனபா யோகம். சூரியனை தவிர்த்து மற்ற கோள்கள் சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அது சுனபா யோகம் என்று சொல்லப்படும். இந்த சந்திரன் என்பது மனக்காரகன், சந்திரா லக்னத்தை சார்ந்தவன். இவனுக்கு அடுத்த இரண்டாவது இடத்தில் வந்து இந்த கோள்கள் சேரும் பொழுது அவனுடைய எண்ணங்கள் அனைத்தும் நன்கு கல்வி கற்றோ, நன்கு சம்பாதிக்க வேண்டும், தனத்தை பெற வேண்டும், செல்வந்தனாக மாற வேண்டும் என்ற எண்ணத்துடனே அவன் வாழ்க்கையை நடத்துவான். அனபா யோகம். சந்திரனுக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சூரியனை தவிர்த்து மற்ற கோள்கள் இருந்தால் அது அனபா யோகம் என்று சொல்லப்படும். இதற்கு முன்பு நான் சுனபா யோகத்தை சொல்லியிருக்கிறேன். சுப யோகமாக சொல்லக்கூடியது சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனை தவிர்த்து மற்ற கோள்கள் இணைந்திருப்பது நல்ல பலன்களை தந்தது. அதுவே சூரியனை பன்னிரெண்டாம் இடத்தில் இல்லாமல் தன்னுடைய சந்திரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியனை தவிர்த்து மற்ற கோள்கள் இருந்தால் அவன் செலவாளியாக அல்லது அலைச்சல் உள்ளவனாக அல்லது வீண் விரயங்கள் செல்ல செய்யக்கூடியவனாக மாறுவான். எனவே இந்த அனபா யோகம் என்பது சற்று மத்தியமான யோகம்தான். துரு துரா யோகம். துரு என்றால் ஒரு பாதுகாப்பு, ஒரு மதில் போன்று பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள். துரா என்றால் கெட்ட எண்ணங்கள். இந்த கெட்ட எண்ணங்கள் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு யோகமாக இது சொல்லப்படும். எண்ணங்கள் என்று சொல்லும் பொழுதே அது சந்திரனை தான் குறிக்கும். எனவே சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் சூரியனை தவிர, ராகு கேதுவை எப்போதுமே சேர்க்கக்கூடாது, இது ராகு கேது எப்போதுமே அதுல வராது. இந்த சூரியனை தவிர மற்ற கிரகங்கள் சந்திரனுக்கு இரண்டாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் இருக்கும் பொழுது அவர்களுக்கு கெட்ட எண்ணங்களை ஒழித்து நல்ல எண்ணங்களை உருவாக்கி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, செலவு செய்யக்கூடிய அல்லது மற்றவர்களுக்காக தன்னுடைய செயல்களை செய்யக்கூடிய ஒரு யோகமாக இருக்கும்.